ஊர் வழியே நடக்கும் பழைய காலத்துக்கு போற மாதிரியே என்ன பவனீஸ்வரர் கல்யாணம் விடும்.
இப்பயும் தப்பலாம்.
ஆண்டா கிட்ட கலைக்க போறேனா?
அதுதானா
ஏன்னா கல்யாணம் முடிஞ்சதை விட நீங்க வந்த பெரிய சந்தோஷம்.
அங்கதான் போறோம். இந்த திருமணத்திலே முதல் முறையா ஃபங்க்ஷன்ல வச்சு அடிச்சு கேட்க போறோம், ஏண்டா வரையிலேண்டா.
கேசாங்க எங்கே நினைக்கிறேன், தாலி எடுத்து கொடுக்காம பார்த்து நிக்கிறோம்.
பிரியாணி வடையில எல்லாம் பொரிச்சு எல்லாருக்கும் சரியான சனம்.
அந்த அண்ணா ஐயா,
ஒரு ஆள் ஆட்டம் போட்டு கொண்டிருக்க பாருங்க. வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் நிற்கிறேன். இன்றைக்கு எங்கே போக போகிறோம்னா வந்து வளமையான இந்த திருமண நிகழ்வுக்கு போய்க்கு நாங்கள் காணொலி பதிவுகள் எடுத்து போ போட்டிருப்போம். இன்றைக்கு வந்து எங்களோட யூடியூப் வட்டாரத்தில் இருக்கிற நண்பர் ஒருவருடைய அக்காவினுடைய திருமண நிகழ்வுக்கு வந்து போக போகிறோம். யாருன்னு பார்த்தீங்கன்னா பவனீசன் அவர்கள். பவனீசன் அக்காண்ட திருமணம் இன்றைக்கு நடைபெற போகுது. அதுக்கு எல்லாரையும் வந்து அழைச்சிருந்தவர். நாங்கள் இன்றைக்கு முதல் முறையாக அப்படி ஒரு யூடியூப் வட்டாரத்தில் இருக்கிற நண்பர்கிட்ட திருமண வீட்டுக்கு போகிறோம். நண்பர்கள் எல்லாருமே வந்து வர்றதுக்கு தயாராக இருக்கிறோம். இப்போ அவைகளோட போய் சந்திச்சுட்டு நாங்கள் திருமண வீட்டுக்கு இன்றைக்கு போகிறது. அங்கே என்னென்ன நடக்குது, இந்த நண்பர்கள் வந்து இப்படி ஒன்று சேரக்கே வந்து அது ஒரு அட்டகாசமான தருணமாக தான் இருக்கும். அந்த தருணங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். அதோட அழைப்புதல் பார்த்து நாங்கள் அழைப்புதலில் வந்து கோயிலில் தான் திருமணம் நடைபெறுது என்று போட்டிருந்தவர். போக போக பார்ப்போம் யார் யார் நண்பர்கள்லாம் இளையனம், என்னென்ன மாதிரியெல்லாம் இந்த திருமணம் நடைபெறுதுன்றதை வந்து இந்த காணொலியில் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். எங்களோட சேர்த்து உங்களையும் இந்த திருமண நிகழ்வுக்கு வந்து இன்றைக்கு நான் அழைச்சி கொண்டு போக போகிறேன். என்ன எல்லாரும் பச்சை கலரில் வந்துக்கிறீங்க?
இது இந்த மாசம் தெரியும் நான் என்ன மாசம் வந்து.
இது என்னப்பா துடையப்பா?
ஐயோ நீர் இப்படி இப்படி இருக்க கிளட கூடாது, சொல்லி போட்டு எடுக்கணும்.
இவர் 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 கேட்டவர் தெரியும் வேட்டியோட வாங்கணும்.
என்ன செய்ய போறேன்?
நான் சொன்னா வேட்டி தெரியும் நாங்களுக்கு என்ன தமிழ் கலசா இருக்கிறாடாப்பா, கலசா இருக்கிற.
இவர் பின்னாலே இந்த வாரம் தான் வந்துட்டேன். அவன் நல்லூருக்கு நல்லூர் வர போதில்லோ ஆளெல்லாம் போய் கிஸ்கு பிஸ்கு எல்லாம் அடிச்சு கிடிச்சு போன முறை மாதிரி வரும் மேல நிக்க போகுது.
ஆ ம் எங்க இவர் சங்கரங்க?
அவருக்கு வந்து பன்னெண்டு மணிக்கு தான் முடியும்ப்பா. நீங்கள் அவர் அவர் வந்து அந்த லண்டன் டைமுக்கு தான் எழும்புறாள்.
அதான் இப்ப பாத்தீங்கன்னா பத்து மணிலேருந்து பதினோரு மணிக்கு முகூர்த்தம்.
ஓ பத்து முப்பத்தாறு
நாங்க பத்தரை முப்பத்தாறு தாலி கட்டு பார்க்க போற போல தெரியா என்ன போ.
பவனிசனை கல்யாணம் தான், அங்கே சந்தோஷமான விஷயம் தானே.
அடுத்தது பவனீஸ்வரர் கவனியாளம்.
இது பவனிசனை கல்யாணம் அப்படி மாத்திய சொன்னீங்க. இன்னைக்கு அவன் அது உங்களுக்கு தந்தது வேற மாதிரி நடக்க போதாங்க வந்து வேற என்ன நடக்குதுன்னு
அங்க அங்க என்னடா கேட்டு நாங்கெல்லாம் பவனீஸ்வரருக்கு செய்து வைக்கணும் அப்படி சொல்லி சரி வெளிக்கிடுவோம்.
நடக்கிறத கதைங்கோ.
இவரே கல்யாணம் நடந்துட்டா இவருக்கு நடக்கல.
நம்ம நம்ம நாங்க ரெண்டு பேருமே இன்னுமே வந்து என்னடா என்ன சொல்ற அப்படி?
என்ன சிங்கிள்?
ஆ
இவர் சிங்கிள் இல்லை, நீ நம்பா. இப்போ பவனேசன் வீட்டை நோக்கி போய் கொண்டிருக்கோம். கூடுதலாக இங்கால முழுக்களமே வந்து இந்த தோட்டங்கள்லாம் காணப்படுது வேறங்க. இங்கால இது ராசபாதையெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம் நாங்கள். எல்லாமே வந்து பச்சை பசையில தான் காணப்படுது. இது தோட்ட காணிகள். இப்போ அந்த இடத்துக்கு வந்துட்டோம். ஆனால் எங்களுக்கு அந்த கோயிலை கண்டுபிடிக்கலாம் போயிட்டு உள்ளுக்குள்ளே இருக்கிற கோயிலாக்கும். அப்போ இங்கால ஊர் மக்கள்கிட்ட கேட்டு கேட்டு இந்த பொடியங்கள்லாம் எங்களை கூட்டி கொண்டு போகிறாங்க. பாருங்க, முன்னுக்கு இருக்கிற அக்காட்ட தான் கேட்டாங்க, வாங்க தம்பி காட்டி விடுறேன்றவா. இப்போ கடைசியாக நாங்கள் அந்த கோயிலுக்கு வந்துட்டு பாருங்க, இங்கால ஒரு ஊர் கோயில் உண்டு. இப்போ நாங்கள் வந்துட்டோம். கோயிலான் கோயிலுக்கு பக்கத்துலேயே இங்கால பார்த்தீங்கன்னா ஒரு வீடுகள் எல்லாம் பந்தல் போடுவோம் தானே, அப்படி பந்தல் எல்லாம் போட்டிருக்கணும். என்னன்னு சொல்றது, அந்த முதல் அந்த ஊர் வழியை நடக்கும் வீடு வழியை நடக்கிற திருமணம் ஒரு பழைய காலத்துக்கு போற மாதிரியே இருக்கு. நல்ல காலம் தாலி கட்டுறதுக்கு முதலே வந்துட்டோம். திருமணம் வந்து கோயிலுக்குள்ள நடைபெறது. உள்ள எல்லாம் நடக்குதப்பா. வந்துட்டு ஆக்களை காணையில எனக்கு சொல்லி விட்டீங்களே என்ன, அவ உள்ள தாலி கட்ட போயிடும்.
அது முடிஞ்சு கோயிலுக்கு இந்த முன்னுக்கு வரவங்க எல்லாம் காலைல
உள்ள இப்பதான் நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கு. நாங்கள் அப்படியே வெளியில தண்ணி குடிக்கிறதுக்கு வந்து நாங்கள்
தாலி கட்டுறாங்க, நீங்க தண்ணி குடிக்க வந்தேன்னு சொல்லி கொண்டிருக்கீங்க. என்ன அரசு உங்களுக்கு?
தாலி கட்டையில கட்டையில என்ன திட்டம் இருக்கு, என்ன கொஞ்சம் நேரமாகும் என்ன. இப்பதான் என்ன இப்ப என்ன செய்யணும்
மோனிஷ் அறக்க போற கொடுத்து அங்க இங்க என்ன
அடுத்து அவருக்கு தானே
இன்றைக்கு அவருக்கு இல்லையாப்பா? எனக்கு அப்படித்தானே சொன்னான், எனக்கு கல்யாணம் பாண்டு எனக்கு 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 கல்யாணம் பான்னு சொன்னான்.
என்ன பவனீஸ்வரிய கல்யாணம் விடும் ஜி.
ஓ
ஆனா பாருங்க, ஆக்களும் இப்ப இப்பதான் பாரு, நம்ம என்ன அவைகளுக்கும் தெரியுது இந்த நேரம் தான்
இவையெல்லாம் இவை இவைக்கெல்லாம் இந்த வாழ்க்கைன்ற உச்சக்கட்ட அனுபவம் கிடைச்சாக்கெல்லாம் இதை நீ சொல்லு சரியோ?
இதுல இருக்கிறோம். ம்
இது ஒரு கதைன்னு சொல்லட்டா, அதுக்கப்புறம் அது அப்புறம் ஒரு மாதிரி போயிடும் சரியோ?
என்ன
இது என்ன சொல்லுங்க, ஒரு பவுடி ஒன்று மேலார மேலடிக்கிறല്ലോ, அதுதான் உலகத்துல பெரிய தத்துவ ஞானி.
ஆ ஆ
ஏன்னு சொன்னா மேளகாரன் அடிப்பார், கிண்ட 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 மாட்டிட்டார் மாட்டிட்டார் மாட்டிட்டார்னு சொல்லியோ பிபிஎம் போடுவார், அம்பிட்டார் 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 அம்பிட்டார்னு வாசிப்பார்.
ம் ம்
சரியா? தாளகாரன் தான் ஞானி.
ம்
ஏனண்டா சிஞ்சக் சிஞ்சக் நடிக்கல, சிஞ்சக் சிஞ்சக் கண்டா இப்பையும் தப்பலாம் இப்பையும் தப்பலாம்.
ஆ சிஞ்ச தப்பாலா.
இவர்கிட்ட மாட்டி கொடுக்குறாங்க, அவர் தான் ஞானி.
ம் ம் இதை நான் போடுவேன்.
இதை போட்டு அடி வாங்கி தந்தாங்க, ஆறு அடிச்சு போடுவாங்க.
அப்படி அப்படியே போடுவோம்.
என்னடா
மண்டை மண்டை இருந்தோண்டு பாபிகள் கோயிலண்டபடி மண்டை மண்டை ஒரு இடத்துல இருந்தோண்டு பாபிகள் என்ன கோயிலண்டபடியே பாருங்க.
மண்டபம்? ஆ, ஆனா இது வித்தியாசமான மாதிரி நல்லா செய்யுது.
வித்தியாசமான நல்ல நல்ல பம்பலா இருக்கு. இப்போ வந்து தாலி கட்ட போயினா மண்டை மண்டை இருந்தோண்டு பாபிகள் கோயிலண்டபடி மண்டை மண்டை ஒரு இடத்துல இருந்தோண்டு பாபிகள் என்ன கோயிலண்டபடியே பாருங்க.
என்னடா மண்டபம்? ஆ, ஆனா இது வித்தியாசமான மாதிரி நல்லா செய்யுது.
வித்தியாசமான நல்ல நல்ல பம்பலா இருக்கு. இப்போ வந்து தாலி கட்ட போயினா
கொஞ்சம் உயர்த்தி கவுடுங்க.
தாலி கட்டி முடிஞ்ச பிறகு கற்கண்டு பச்சை கடலை கொடுக்கணும். இனிப்பா.
ஆ
ஆ ஆ
ஆனா கற்கண்டை வந்தா சாப்பிடணும். நீங்க கூட எப்ப தருவீங்க அப்படி? ஆ
கற்கண்டு வேணுமெண்டா வேண்டி தரணும், வேற ஒன்று கேட்காங்க. நன்றி.
அடுத்து அடுத்து கையில் எடுங்க. ஆ எப்ப தருவீங்க?
அண்ணன் கூட்டி கொண்டு வந்து இங்க சர்பத் குடிங்க குடிங்க கொண்டு
நல்ல சோறு
வரைக்கும் வெறிச்செடு போயிருந்த இடம் இப்ப முட்டி வலியுது, என்ன நிரம்பி வலியுது.
எங்க எதால வளைஞ்சது?
இங்க பாருங்க எவ்வளவு
அரிசி சோறு காணாத இல்லை கூட பேர் வந்துட்டீங்க.
ஆண்டா கலைக்க போறாரா
நீங்க கலாய்க்கலாம் சரி, இப்படி மோசமா எல்லாம் கலாய்க்க கூடாது.
சொன்ன ஒண்ணு ஒண்ணு சொன்னாரு. அது கல்யாண வீட்டுக்கு வரையில நீங்க வாரீங்கன்னு தெரிஞ்சது உங்களை பார்க்க வந்தீங்க.
ஏய் ஒரே சொல்லியா இங்க வந்து பாருங்க. தெரியுதா? சொந்தம் வாங்க பாத்துறாங்க. நீ எனக்கு என்ன சொன்னி? இங்க வா.
அழைப்பை ஏற்று வருகை தந்த இல்ல
உங்களை கல்யாணம் வீடு இல்லையா? அடுத்த இங்க ஆள் சந்தோஷம்.
டேய், நீ என்ன சொன்னி எனக்கு?
இங்க அக்காக்கு முடிஞ்சதே நீ தனக்கு தாரணும்.
நீ என்ன சொன்னி? இல்ல இல்ல, இவர் அந்த பேவரால் மட்டும் போகலாம் தேவையா விஜய் நீ சொல்ற
அழைப்பை ஏற்று வருகை தந்த கல்யாணம் செய்து வச்சுட்டு
அப்படிலாம் இருக்கா?
இப்ப கடைசியில சொல்ல போறார், நீங்க சொன்ன வேற சொல்லிட்டு சொல்லிட்டு
இல்ல
என்ன என்ன சொல்லு?
போற.
நீ சொன்ன மாதிரி சொல்லிடு.
இப்ப சந்தோஷம் தானே உங்களுக்கு?
ஓ சரியான
அடுத்தது உங்களுக்கு தானே திருமணம்.
அடுத்த உணவு தானா?
ஏன்னா கல்யாணம் முடிஞ்சதை விட நீங்க வந்த பெரிய சந்தோஷம்.
டேய், நீ எனக்கு கொடுக்குறீங்களா?
இல்ல நல்ல குடும்பம்.
இல்ல, அந்த வயசுப்படி பார்த்தா நீ அடுத்ததா எல்லாரும் சொல்லிட்டாங்க.
ஆ
சரியா? பிள்ளைன்னு காய்ச்சி கொண்டிருக்கிறான் ஒரு பிள்ளை.
அதான் பொம்பளை கிடைக்குது இல்லை.
அண்ணி எங்க போடுவாங்க?
தண்ணி வந்துட்டு
அண்ணி எங்க போடுவாங்க? அண்ணி இங்க வாங்க.
கதைக்க போறான் கதைக்க போறான்.
அங்கே வாச்சு.
என்ன எல்லாருக்கும் ஒரு கவலை இருக்கும்.
அவன் அவன் அந்த
இல்லை, எதிர்காலத்தில் மண்டையில் மொட்டை விழுந்துச்சுன்னா தாடி தானே சமாளிக்க வரோம்.
அது அதுவும் புள்ள வலிச்சு போட்டு தான் அடிக்க விட வேண்டும்.
ம், இதெல்லாம் சான்ஸ் இல்லை.
சைந்துக்கும் போகிறதுக்கு சான்ஸ் இருக்கு.
என்னது
ஏன்னா மாமா.
ஏன்னா அப்படிதான்
மாடு கோழி ஊர்வன நடக்கிற
அதெல்லாம் அங்கால ஊத்து கொண்டு இருக்கு, அங்கால ஓடிக்கொண்டிருக்கு.
மரக்கறியா? ஐயோ, இப்போ தான் நாங்கள் முக்கியமான இடத்துக்கு போகிறோம். பார்த்தீங்கன்னா சாப்பாடு போட தொடங்கினோம், அங்கே தான் போகிறோம். எங்களுக்கு திரும்ப வெளியில் எடுத்துட போறியா? அந்த லாத்துக்கு தேவையில்லை, அந்த லாத்துக்கு வேண்டாம். அந்த ஆடு கோழி ஆடு கோழி மாடு அந்த சைஸ்
நீங்க ஆடு பாட்டு போட்டா ஆடலாம்.
அந்த செஷனை மட்டும் காட்டி
கோலி கிரிக்கெட்ல நிக்கிற கோலி
அந்த செஷனை மட்டும் காட்டி விடுங்க. அந்த
அங்க அங்க மணமகள் இப்போது
ஒருத்தரையும் விடலையா? எல்லாரையும் பிடிச்சி பிடிச்சி வீடியோ. அங்கர் வந்து வராததுக்கான காரணம் என்னன்னு பவனிசன் ப்ரோ வச்சு கேட்க போகிறோம்.
கவனி சார், இங்கே கவனி சார், என்ன செய்யுது?
தெரியும்
சங்கர் கேட்கும்.
என்னண்டு ஏன்
இது வந்து
இது வந்திருந்தா ஒரு படம் ஒன்று எடுத்துருக்கலாம்.
வெட்டி போயிட்டாங்க. அவர் வேலையாக இருக்கிறார் பார்த்தீங்களா?
சங்கர்ல நாலு இது வச்சிருக்கான் வாட்ஸ்அப்.
என்ன சொல்ற நாலு வருஷம்
இந்த அடுத்தது எடுப்போம் பாருங்க. இந்த ஸ்ரீ சங்கரன் கிடையாது.
அந்த எழுபத்தி நாலு இருக்கு, அது அது கெடுங்க.
எழுபத்தி நாலு
ஓ
அஞ்சூற்றி இருபத்தேழு கடைசி.
தெரியும், எழுபத்தி நாலுல தொடங்கும்.
அப்போ நானே வரப்போறேன்டாக்கா இப்போ இங்கே
ஆ அது கேஎஸ் வச்சிருக்கான்.
ஆ
அவரை மட்டும் அடிச்சு கூப்பிட்டு நான் வரப்போறேன்டாக்கா வர வேண்டானே சொன்னேன்.
இல்லை நீங்கள் சொன்னதால தான் இப்போ எடுக்குது. இதை பட்டி போடுவீங்க என்ன நீங்கள்?
இந்த திருமணத்திலே முதல் முறையா ஃபங்க்ஷன்ல வச்சு அடிச்சு கேட்க போறோம், ஏண்டா வரையிலேண்டா விளையாட செயல்.
வராது பிள்ளை.
இந்த அண்ணன் அடிக்க போறாரு. இங்கே வா.
டேய் வேணும் வேண்டியது
ரிங்காத ரிங்காத.
யார் மகனா?
இவர். டேய் டேய் நம்ம அம்மா அப்பா பார்த்தாலும் பெற்றுறாது. தாலி தாலி எடுத்து கொடு கொடுக்கணும் பெரிய
பிள்ளை உங்களோட ஐயெல்லாம் எடுத்து கொடுக்கணும். இன்னும் உங்களுக்காக பார்த்துக்கணும்.
கே சங்கர் எங்கே நினைக்கிற? அடே வேலை வாழ அஞ்சுடா தாலி எடுத்து கொடுக்காம பார்த்து கொண்டு நிற்கிறோம்.
உங்களுக்காண்டி சாப்பிடாம வெயிட் பண்ணி கொண்டு இருக்கோம் நாங்கள்.
தாலியும் எடுத்து கொடுக்கணும்.
ஏ ஏண்டா வரையிலடு?
டகாண்டு வாய்க்குள்ள தண்ணி விட்டுட்டு அந்த தடிமன் மாய் கதை வருது பாத்தியா?
காய்ச்சல் இருபுறாரு இருபுறாரா?
காய்ச்சல
இதையும் சொல்லிவிடு, அவங்க எடுக்கிறாங்க போடுவாங்க.
இதை எடுக்கணும் போடு வேணுமே. எதிர்கால அரசியல்வாதி இதை எடுக்கிறார்.
சங்கர் வராதுக்கு காரணம் என்னன்னு கேட்க போறோம்.
என்ன காரணம் ஏன் தெரியல?
ஏன் அப்செட்
ஆ என்ன
இரவிரும் அடித்துறை.
ஏன் இன்னும் கல்யாணம் முடியலையே?
இதெல்லாம் போடாது.
சரி ஓகே நன்றி.
சரியா நீங்க காய்ச்சலண்டா தனியா வாங்கிக்கிறீங்க.
மருந்த போட
டாய் ம் சரி.
என்னடா பேச?
சரி சரி, ஓகே ஓகே.
இது அனைத்து நகைச்சுவைக்கு. எல்லா நேரம் நாங்கள் நின்று காய்ச்சி கொண்டிருக்கே இவ்வளோ லைன் வந்துட்டு இன்னும் சாப்பாடு வந்து தயாராகிற. அதில் போய் பக்கத்தில் நிற்கிறார், லைனில் அவையில் நிற்கணும். அவைகளுக்கு பக்கத்தில் ரெண்டு அவையில் ஒட்டி போகிறதுக்காண்டி நிற்கிறாரா. திருமணத்துக்காண்டி சமையல்கள் எல்லாமே நடைபெறுது. அதில் வந்து பிரியாணி, பிரியாணி இல்லை இது இலங்கை பிரியாணி, மஞ்சள் சோறு, அங்கால பச்சை மிளகாய் கறியல், அதோட இங்கால பார்த்தீங்கன்னா வடையில எல்லாம் பொரிச்சோன்னு இருக்கணும். இங்கால வந்து வாழை இலையை வச்சிருக்கு. இங்கால சாப்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கு.
இது சோறம்.
இதில் பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு வடை கிடந்தது, ஒன்றை சுட்டுட்டேன்.
டேய் என்ன அந்த அண்ணன் ஐயா வந்து எனக்கு ரெண்டு வடை வச்சு விட்டவர்.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஒவ்வொரு ஒரு வடை தான்.
இங்க இந்த பக்கத்துல இருக்கிற கல்லர் யார் ஒன்று அதை.
வடை வேணும், வடை வேணும்.
ஆனா மக்கள் நியாயம் சொல்லி நம்ம யார்ட்ட யார் பறிச்சேன் இல்ல அங்க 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 கைக்கு ரெண்டு கிடக்கு.
இங்கே பாருங்க, இது வந்து சரி தாரேன் காட்டேன்.
ஒன்றை வச்சுட்டு ஒன்றை இங்கே வையும் வடையை பறிச்சு போட்டார் இவர்.
அதை சாப்பிட முடியுங்க, சாப்பிட முடியுங்க.
என்ன தட்டை என்ன கலர்ஃபுல்லாக கிடக்கு என்ன சாப்பாடு?
இது வந்து ஓ பிரியாணி
என்ன மாதிரி இருக்கு நிறம் கணக்கன்ற வேணா.
கலர்ஃபுல்லாக கிடக்கு. ம் இங்கே
இவர் ரெண்டு வடையை பறிச்சு போட்டார். வாங்கி தரோம். இங்க வேற இங்க இங்க கள்ள முடி வட்டை
வடை பார்த்தீங்கன்னா இது வந்து மரக்கறி பிரியாணி, பருப்பு கறி, மற்றது வாழைக்காய் டெவல், கிழங்கு கறி, இங்கே வடை டெவல், மற்ற வாழைப்பழம், வாழைப்பழம் இல்லை அப்பளம், வடை, மிளகாய் எல்லாம் வந்த மாதிரி இருக்க போதும்.
அந்த களவெடுத்த வடை
இங்கே இப்படி எடுக்கக்கூடாது,
பாதி உணவு பாதி எனக்கு என்னோட தான் களவெடுத்த நீ. நான் முருகை பொறிச்ச வடை எடுத்துட்டு அவர்கிட்ட சொல்லி
சும்மா அந்த மாதிரி இருக்கா.
இது அப்படியே பிணைஞ்சு சரியோ இந்த கறியெல்லாம் போட்டு இப்படி இப்படி இப்படிலாம் செஞ்சு இடியப்ப பொரியலையும் போட்டு
ம்
இது என்னது?
இறைச்சி கறி ஒன்று வைப்போமா?
வடை வடை
இறைச்சி கறி ஒன்று வைப்போம்.
அடே பன்னீரை பொரிச்சிருக்கு என்ன?
வச்சுட்டு வச்சுட்டு மெதுவா
அப்படியோ சாப்பிடணும்.
தண்ணி தண்ணி
நல்ல சாப்பாடு அந்த மாதிரி இருக்கு. சாப்பிட்டு முடிஞ்சு இங்கால வந்து எது பாய்சன், பாய்சன் பாய்சன். என்ன இன்றைக்கு அடிக்கிறீங்க விடாம விடாம இறக்குறீங்க எல்லாம் டயட் டயட் பார்க்காம.
ஆ இப்படிதான்.
மொய்காசு கொண்டு வந்தாங்களும் உங்கள்கிட்ட தரதோ மேடையில் கொடுக்குறதோ?
சரி, இது எந்த கல்யாணத்தோட தான்.
உங்களோட கல்யாண தரோம்.
ஆ
சாப்பிட்டு முடிச்சுட்டு இங்கால மணமக்களோட சேர்ந்து புகைப்படம் எடுப்ப வந்து வந்திருக்கிறோம். சரியான சனம், இவ்வளவு சனம் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ புகைப்படம் எல்லாம் எடுத்துட்டு நாங்கள் வெளிக்கிட போகிறோம். இவர் இங்கே ஒரு ஆள் ஆட்டம் போட்டு கொண்டிருக்கவர்.
பிடிவாட்டீங்களா? நன்றி, சந்தோஷம். மிக விரைவில் உங்களுக்கு திருமணம் நடக்க வாழ்த்துக்கள்.
இவருக்கு முடிஞ்ச பிறகு எனக்கு.
கட்டாயம் கட்டாயம் அனைவருக்கும் மிக விரைவில் நடக்க நன்றி அண்ணா. சந்தி சந்திப்போம். நாலாஞ்சனங்களை சந்திப்போம். நாலாஞ்சனங்களை சந்திப்போம். ஆ
அவள் தான் பொம்பளை வாய் தர போறேன்.
ஆ ரைட் ரைட். சரி, bye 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 sir. வலிக்கிடுவோம். இவ்வளோ வாகனங்கள் இங்கே நிற்கிது பாருங்க.